Hey guys, welcome to AN Studio. So நம்ம எஸ்கே அவருடைய பராசக்தி படத்தோட ரிலீஸ் தேதி அப்டேட் என்ன அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. ஸோ எஸ், இந்த படம் வந்துன்னா 2026 பொங்கலுக்கு தான் ரிலீஸ் ஆகுது. ஸோ கரெக்டாக பொங்கல் அன்னைக்கு வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ ஜனவரி 14ஆம் தேதி வேர்ல்டு வைடு அந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ எஸ், தளபதி விஜய் அவர்களுடைய ஜனநாயகன் படத்தோட கிளாஸுக்கு தான் வரப்போகுது. ஸோ கிளாஸ் அப்படிங்கிறது ஒரே நாளில் இல்லாமல் ஒரு 5 டேஸ் கழிச்சு தானே பராசக்தி படம் வருது. ஸோ 5 டேஸ்க்கு முன்னாடியே தான் ஜனநாயகன் படம் ஜனவரி 9ஆம் தேதி வேணா ரிலீஸ் ஆகுது. ஸோ கண்டிப்பாக தாறுமாறான சம்பவமாக இருக்க போகுது. ஸோ ரெண்டுமே ஒரு மிகப்பெரிய கிளாஸாக தான் இருக்க போகுது. ஸோ எந்த படத்துக்கு கண்டென்ட் நல்லா இருக்கோ அந்த படம் தான் ஓட போகுது. அண்ட் இதனால ஜனநாயகன் படத்துக்கு அடியா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. ஏன்னா 9ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆகிறதுனால ஃபர்ஸ்ட் ஒரு 5 டேஸ் வந்து நல்ல ஒரு கலெக்ஷன் பார்க்கலாம். ஸோ ஜனநாயகன் டீம். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பராசக்தி படத்தை போய் பார்ப்பாங்க. அண்ட் அந்த 5 டேஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் தான் பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ 5 டேஸ் கழிச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப ஆடியன்ஸ்லாம் உள்ளே வருவாங்க. ஸோ அதனால அதுக்கப்புறமா ஃபேமிலி ஆடியன்ஸாக அதனால் படம் அதனால் போயிட்டு இருக்கும். ஸோ படத்தோட கண்டென்ட் கிளிக் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதனால் படம் வந்து சூப்பராக ஓடிடும். ஸோ இன்னும் நிறைய பேர் சோசியல் மீடியாஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ என்ன தளபதி கூட எஸ்கே வந்து கிளாசிக் விடுறாரு அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதான் இந்த பராசக்தி படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா டான் பிக்சர்ஸ். ஸோ இவங்க வந்து டிஎம்கேவோடைய ஆளுங்க. ஸோ அதனால இதுலேருந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ எதனால் பொங்கலுக்கு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஒரு காரணத்தினால தான் வராங்க. அண்ட் இப்போதைக்கு பொங்கலுக்கு 2 படம் நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஒன்று ஜனநாயகன், இன்னொன்று வந்து பராசக்தி. அண்ட் இன்னும் எத்தனை படம் பொங்கலுக்கு வரப்போகுதுன்னு தெரியல. ஸோ பிரபாஸ் அவருடைய ராஜ்யசபா படம்னா பொங்கலுக்கு தான் வரப்போகிறதா சொல்லப்படுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அது பொங்கலுக்கு வருதா அப்படின்னு சொல்லிட்டு. அண்டு ஜனநாயகன் விசஸ் பராசக்தி ரெண்டு படத்தோடைய அப்டேட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஜனநாயகன் படத்தோடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் பராசக்தி படத்துலேருந்து இன்னும் எந்த அப்டேட்டும் வரல. ஸோ டைட்டில் டீசர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஒரு ரிலீஸ் தேதி வீடியோ தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோ தான், மற்றபடி படத்துக்கான எந்த ப்ரொமோஷனுமே இல்லை. ஸோ இதுவே வந்து படத்துக்கான ஹைப்ன்றது அதிகமாகவே இருக்குது. ஏன்னா படத்தை வந்து சுதா கொங்கரா அவர்கள் டைரக்ஷன் பண்ணுறாங்க. ஸோ ஒரு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை பற்றினது கண்டென்ட் வைஸாக நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி பராசக்தி மேலே ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அண்ட் தளபதி விஜய் அவருடைய ஜனநாயகன் படத்து மேலே ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ தளபதி விஜய் அவருடைய கடைசி படம் அண்ட் அச்சினோத்தோட டைரக்ஷன் அண்ட் அரசியல் படம்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு தான் அந்த படத்துக்கு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த படம் நல்லா இருந்து எந்த படம் ஓட போகுது. ஸோ 2026 பொங்கலுக்கான மூவி கிளாஷ்ன்றது எப்படி இருக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக பாக்ஸ் ஆஃபீஸ் சம்பவம்லாம் தெரிக்க போகுது. அண்ட் இது மட்டும் இல்லாமல் ரெண்டு படத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் பேச்சுன்றது அதிகமாகவே இருக்க போகுது. ஸோ தளபதி விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிட்டனால ஜனநாயகன் படத்தில் வந்து அதிகமான அரசியல் பேச்சு இருக்கும். அண்ட் எஸ்கே அவருடைய பராசக்தி படம் ஒரு இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை பற்றினது அப்படின்றனால அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் பேச்சுன்றது இருக்கும். ஸோ வர பொங்கலுக்கு ரெண்டு அரசியல் படங்கள் தரமாக வருது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ வெயிட் பண்ணி 2026 பொங்கலில் பார்க்கலாம். It's okay நண்பா, நம்ம எஸ்கே அவருடைய பராசக்தி படம் வந்து பார்த்தீங்கன்னா 2026 ஜனவரி 14ஆம் தேதி பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி தமிழ் சினிமாவில் இருக்கிற மூவிஸ் அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். It's okay, thank you for வாட்சிங். அடுத்த வீடியோ பார்க்கலாம். Thank you.